விடுதலைக்கு பிறகான சென்னையுடைய பரிணாமம் வந்து பல்வேறு கோணங்கள்ல நம்ம வந்து அணுக வேண்டிய மாற்றங்கள், முன்னேற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா தொழிற்சாலைகள் எல்லாமே வந்து ஆங்கிலேயர் காலத்துல தொடங்கப்பட்ட மிகப்பெரிய தொழிற்சாலைகள், பின்னி மில்ஸ் தொடங்கி பல்வேறு தொழிற்சாலைகள் இங்க இயங்கி இருக்குது. ஆனா அந்த தொழிற்சாலைகள் அப்படிங்கிறத தாண்டி பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய கட்டுமானங்கள், அதுதான் வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மற்ற நகர்ப்புறங்களை விட சென்னை ஸ்டாண்ட்ஸ் அப்பார்ட் அப்படின்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கிறது சென்னையில இருக்கக்கூடிய இந்த ஈஸி ஆக்சஸ் தான். இன்னைக்கும் நீங்க அக்சசிபிலிட்டி அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா மற்ற பெருநகரங்களை விட சென்னை வந்து ரொம்ப எளிமையானதாக இருக்கு அப்படின்றத பல பேர் சொல்ல நம்ம கேட்டிருப்போம். அந்த பப்ளிக் ஆக்சஸை வந்து ரொம்ப எளிமையாக நம்ம மாத்திருக்கோங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நம்மளுடைய இந்த மின்சார ரயில் தடம் இருக்கு பாருங்க, அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். தாம்பரத்துல இருந்து நம்மளுக்கு ஃபோர்ட் வரைக்கும் போகக்கூடிய அந்த மின்சார ரயில் தடம். இப்ப மிக சமீபத்துல நீங்க பாத்தீங்கன்னா சென்னை மெட்ரோ ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பு இந்த நாட்டுக்கு, விடுதலைக்கு பிறகான பங்களிப்புல ரொம்ப முக்கியமானது. அதே போல மேம்பாலங்கள், எங்க நீங்க போனீங்கனாலும் ஒரு மேம்பாலமோ ஒரு சப்வேயோ இல்லாம நீங்க பார்க்கவே முடியாது. முக்கியமான எல்லா ஜங்ஷன்ஸ்லயும் நம்ம மேம்பாலங்களை பார்க்கலாம், முக்கியமான எல்லா ஜங்ஷன்ஸ்லயும் சப்வேஸை நம்ம பார்க்கலாம். அப்போ ஒரு சாதாரண கால்நடையாக பாதசாரியாக போகக்கூடிய மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இந்த ஆக்சஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உண்மையிலே இதுல ரொம்ப முக்கியமான பங்கு வந்து கலைஞர் கருணாநிதிக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா தன்னுடைய காலம் தாண்டின ரொம்ப முக்கியமான ஒரு விஷனரியா அவர் இருந்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய சென்னையுடைய மிக முக்கியமான இந்த பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முன்னெடுத்து தேவையான இடங்கள் எல்லாத்துலயுமே இந்த மேம்பாலங்களை கட்டினதாகட்டும், சப்வேஸை கொண்டு வந்ததிலாகட்டும், பிரிட்ஜஸை கொண்டு வந்ததிலாகட்டும், இது எல்லாத்துலயுமே வந்து கலைஞருடைய பங்கு ரொம்ப முக்கியமானதாக இருந்திருக்கு. அப்போ இது வந்து விடுதலைக்கு பிறகான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் வந்து ஒரு பெரிய மாற்றமாக நான் பாக்குறேன். அதர்வைஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்னா இங்கே இருந்த மருத்துவம் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் அந்த பெரிய மருத்துவமனை ஒண்ணு மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு இன்னைக்கும் தெரியுது. ஆனா சின்ன சின்ன பகுதிகளில் கூட மக்கள் சென்று ஈஸியாக அணுகக்கூடிய PHCs, நம்மளுடைய பப்ளிக் ஹெல்த் சென்டர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இந்த நகர் முழுக்க வந்து விரவி கிடக்குது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதே போல பெண்களுக்கான பல்வேறு திட்டங்கள், அது உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா பிற மாநிலங்களை விட, அதாவது சொத்துல பெண்ணுக்கு சம பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிற சம உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டம் வந்து இந்தியாவிலே முதன்முறையாக இங்கதான் நமக்கு வந்து அமுலுக்கு வருது. அதுக்கு பிறகுதான் கிட்டத்தட்ட வந்து நம்ம 1970ல வந்து இந்த தமிழ்நாட்டில் இது சட்டமாச்சுன்னா இந்தியா முழுக்க இது 2022ல தான் இந்த சட்டம் கொண்டு வராங்க. அப்போ நம்ம வந்து மற்ற மாநிலங்களை விட கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகள் நம்ம வந்து முன்னால வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்படின்றப்ப சட்ட ரீதியாக இங்கே நமக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இந்த நகரத்தை வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி தள்ளி இருக்கு. அதே போல IT boom of the 90s ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஐடி கேபிட்டல் ஆஃப் இந்தியானே வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய இடத்துல சென்னை மாநகரம் இருக்கு. And all this didn't come in one single day. விடுதலைக்கு பிறகு தொடர்ச்சியாக இங்கே திராவிட கட்சிகளும் திராவிட இயக்கங்களும் இங்கே இருந்த ஆட்சிகளும் இதை முன்னெடுத்துட்டே இருந்திருக்காங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம்.